வணக்கம். இந்த முறை டபுள் டிஜிட் சீட்டுகளை பெற்றுவிட வேண்டும் என தமிழக காங்கிரஸ் உறுதியாக இருப்பதாக தெரிகிறது. எனினும் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கு எத்தனை சீட்டுகள் கிடைக்கப் போகிறது என்பதில் எதிர்பார்ப்பு எகிரி வருகிறது. விரைவில் எம்பி தேர்தல் வரவுள்ள நிலையில் தமிழக காங்கிரஸ் தயாராகி வருகிறது. இந்த முறை திமுக கூட்டணியில் 20 சீட்டுகளையாவது பெற்றுவிட வேண்டும் என்று அக்கட்சி முனைப்பு காட்டி வருவதாக தெரிகிறது. அது மட்டுமல்ல, 20 சீட் கேட்டால்தான் 15 சீட்டாவது கிடைக்கும் என்பதால் சீட் எண்ணிக்கையை உயர்த்தி கேட்கும்படி மேலிட காங்கிரஸ் தமிழக காங்கிரசுக்கு உத்தரவிட்டுள்ளதாக தெரிகிறது. அதற்கேற்றபடி மாநில தலைவர் KS அழகிரியும் செய்தியாளர்களை எப்போது சந்தித்தாலும் இந்த முறை அதிக சீட்டுகளை திமுகவிடம் கேட்டு வாங்குவோம் என்று நம்பிக்கையுடன் சொல்லி வருகிறார். ஆனால் திமுகவின் கணக்கு என்ன என்று இதுவரை தெரியவில்லை. இந்த நிலையில்தான் அனைத்து மாநில காங்கிரஸ் தலைவர்களையும் அழைத்து அக்கட்சியின் தலைவர் கார்கே ஆலோசனை கூட்டம் நடத்தியிருக்கிறார். இந்த கூட்டத்தில் மாநில தலைவர் KS அழகிரி, பொறுப்பாளர் அஜய்குமார், சட்டமன்ற காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கலந்து கொண்டனர். அப்போது தமிழகத்தில் வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகள் என்னென்ன, சீட் எண்ணிக்கைகள் எவ்வளவு, தொகுதிகள் எவ்வளவு என்பது முதல் பல விஷயங்கள் ஆலோசிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடந்த முறையை விட இந்த முறை அதிக தொகுதிகளை திமுகவிடம் கேட்டு பெற வேண்டும் என்றும், எக்காரணம் கொண்டும் கடந்த முறை தந்ததிலிருந்து ஒரு தொகுதியை கூட குறைத்துவிடக் கூடாது என்றும் ஆலோசிக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. ஆனால் கடந்த முறை காங்கிரஸ் போட்டியிட்ட 9 தொகுதிகளில் கிட்டத்தட்ட 3 தொகுதிகளில் இப்போது திமுகவே நேரடியாக போட்டியிடப் போவதாக தெரிகிறது. அதாவது கரூர், திருச்சி, விருதுநகர் போன்ற காங்கிரசின் தொகுதிகளில் தற்போது திமுகவும் முனைப்பு காட்டி வருகிறது. அப்படியானால் செல்வாக்குள்ள தொகுதிகளை திமுகவிற்கு விட்டுத்தர வேண்டிய நிலைமை காங்கிரசுக்கு ஏற்படக்கூடும். ஒருவேளை தங்களது செல்வாக்கான தொகுதிகளை திமுகவிடம் விட்டுத்தர வேண்டி வந்தால் அந்த தொகுதிகளுக்கு பதிலாக வேறு என்னென்ன தொகுதிகளை கேட்பது, நமக்கு சாதகமான தொகுதிகள் என்னென்ன என்பதையெல்லாம் லிஸ்ட் போட்டு தரும்படி மேலிட காங்கிரஸ் தமிழக காங்கிரஸை கேட்டுக்கொண்டதாம். அதன்படி தமிழக காங்கிரஸ் ஒரு லிஸ்ட் தயார் செய்துள்ளது. அதில் நெல்லை, தென்காசி, ராமநாதபுரம், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, ஈரோடு போன்ற தொகுதிகள் இடம்பெற்றுள்ளதாக தெரிகிறது. இந்த தொகுதிகளில் ஏற்கனவே காங்கிரஸ் வெற்றி வாகை சூடியிருக்கிறது. எனவே இந்த தொகுதிகளை அடிப்படையாக வைத்து திமுகவிடம் விரைவில் பேச்சுவார்த்தை துவங்கலாம் என்கிறார்கள். இதனிடையே இன்னொரு தகவலும் ஓடிக்கொண்டிருக்கிறது. திருச்சி தொகுதியில் கடந்த முறை காங்கிரஸ் வெற்றி பெற்றது. ஆனால் இந்த முறை திருச்சியை காங்கிரசுக்கு ஒதுக்க முடியாது என்று மூத்த தலைவர் TR Balu கூறியதாக தெரிகிறது. அப்படியானால் ராமநாதபுரத்தை கொடுக்குமாறு ப. சிதம்பரம் கேட்டிருக்கிறாராம். அதற்கு TR Balu முஸ்லிம் லீக்கிடம் பேசுவதாக கூறியிருக்கிறாராம். ஓகே, இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.